ட்வின்ஸ் யாருக்கு அதிகமாக பிறக்கும்? ஃப்ளமிங்கோஸ்னால இவ்வளோ ஃபாஸ்ட்டாக பறக்க முடியுமா? ஃபர்ஸ்ட் டெலிஃபோன் டைரக்டரி புக் எப்போ பிரிண்ட் பண்ணாங்க? ஸ்ட்ரெஸ்ஸை எப்படி கம்மி பண்ணலாம்? எரேசர் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி எரேஸ் பண்ணுறதுக்கு எதை யூஸ் பண்ணாங்க? ஃபர்ஸ்ட் மூணில் சாப்பிட்ட ஃப்ரூட் என்ன அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? ஸ்வீடனை பற்றின ஸ்வீட்டான விஷயம் என்ன? இந்த மாதிரி நிறைய அமேசிங்கான இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை தெரிஞ்சுக்கணுமா? இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிச்ச நம்ம ஸ்கின்னுக்கு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கிற மேங்கோவை king of fruits அப்படின்னு சொல்கிறாங்க.
Flamingos approximately 35 miles per hour பறக்குமா. Approximately ஒரு நைட்டுக்கு 600 கிலோமீட்டர்ஸ் பறக்குமா. இது வந்துட்டு நைட்டில் மைக்ரேட் பண்ணுறதை ப்ரிஃபர் பண்ணுமா. மேடம் I am Adam இந்த சென்டென்ஸில் என்ன இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது அப்படின்னு கண்டுபிடிங்க பார்க்கலாம். இந்த சென்டென்ஸை ரிவர்ஸில் படித்தாலும் மேடம் I am Adam அப்படின்னு தான் வரும். ஃபர்ஸ்ட் மூணில் சாப்பிட்ட பழம் என்ன தெரியுமா? பீச். யாருக்கெல்லாம் பீச் பிடிக்கும் அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மற்ற காண்டினென்ட்டை கம்பேர் பண்ணும்போது ஆஃப்ரிக்காவில் தான் நிறைய கண்ட்ரீஸ் இருக்குது. ஆஃப்ரிக்காவில் மொத்தமாக 54 கண்ட்ரீஸ் இருக்குது. ஃபர்ஸ்ட் டெலிஃபோன் புக் பார்த்தீங்கன்னா 1878 பப்ளிஷ் பண்ணாங்க. அது எப்படி இருந்ததுன்னா, ஒரு ஷீட் ஆஃப் கார்ட்போர்டில் போத் ப்ரைவேட் அண்ட் பிஸ்னஸ் பீப்புளோட நேம்ஸ் அப்புறம் அவங்களோட நம்பர்ஸ் இருந்துச்சாம்.
கலர் ப்ளூ அப்புறம் மியூசிக் இதெல்லாம் நமக்கு ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுதான். அதனால் நீங்கள் ரொம்ப டிப்ரெஸ்டாக ஸ்ட்ரெஸ்டாக இருந்தீங்கன்னா நிறைய மியூசிக் கேளுங்க, ப்ளூ கலர் ரூமில் இருங்க, ப்ளூ கலர் அசசரிஸ் எல்லாம் யூஸ் பண்ணுங்கள். ஏஜ் எபோவ் 30, பர்டிகுலர்லி 35 அதிகமாக இருக்கிறவங்களுக்கு ட்வின்ஸ் அதிகமாக பிறக்கறக்கான சான்சஸ் இருக்கா. இது ஏன் அப்படின்னா அவங்களுக்கு தான் FSH அதிகமாக இருக்கான். யாருக்கெல்லாம் ட்வின்ஸ் ரொம்ப பிடிக்கும் அப்படின்ட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம எல்லாருமே கண்டிப்பாக எரேசர்ஸ் யூஸ் பண்ணியிருப்போம். ஆனால் எரேசருக்கு முன்னாடி ரப் பண்ணுறதுக்கு எதை யூஸ் பண்ணியிருக்காங்க தெரியுமா? ஸ்டேல் ப்ரெட்டை தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸ்வீடன் ரொம்ப ஸ்வீட்டான ஒரு விஷயம் பண்ணுது. அது என்னன்னா, ஸ்வீடன் பீப்புள் பிளட் டொனேட் பண்ணதுக்கப்புறம் அவங்களோட பிளட் யூஸ் பண்ணும் போது யார் டொனேட் பண்ணாங்களோ அவங்களுக்கு ஒரு thank you note அனுப்புகிறாங்களாம். ரொம்பவே ஸ்வீட்டாக இருக்குல்ல? எல்லாரும் கண்டிப்பாக முடிஞ்ச வரைக்கும் பிளட் டொனேட் பண்ணுங்க. நம்ம சிரிக்கிறதுனால நம்மளோட இம்யூன் ஹெல்த் நல்லாவே பூஸ்ட் ஆகுதா. அதனால் எப்போவுமே சிரிச்சிட்டே இருங்க. எப்படி நமக்கு நம்மளோட ஃபிங்கர் பிரிண்ட்ஸ் ரொம்பவே யூனிக்காக இருக்கோ அதே மாதிரி நாய்களுக்கு அதோட நோஸ் பிரிண்ட்ஸ் ரொம்பவே யூனிக்காக இருக்குமா. நம்ம ரொம்ப டயர்டாக இல்லை ஸ்லீப்பியாக ஃபீல் பண்ணோம்னா நம்ம யான் பண்ணுவோம். என்னைக்காவது யோசிச்சு பார்த்துருக்கீங்களா யானிங்கோட டியூரேஷன் எவ்வளோ இருக்கும் அப்படின்ட்டு? மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா அது 4லேருந்து 7 செகண்ட்ஸ் வரைக்கும் இருக்குமா. காக்ரோச் பார்த்தீங்கன்னா தண்ணி இல்லாமல் 1 வீக் வரைக்கும் வாழ முடியுமா? ஃபீமேல் காக்ரோச்சோட லைஃப் ஸ்பேன் பார்த்தீங்கன்னா 180 டேஸ், வைல் மேல் காக்ரோச்சோட லைஃப் ஸ்பேன் பார்த்தீங்கன்னா 160 டேஸ். டென்மார்க்கில் பார்த்தீங்கன்னா பீப்புளோட பாப்புலேஷனை விட பிக்ஸோட பாப்புலேஷன் தான் ஜாஸ்தியாக இருக்கான். அப்புறம் உலகத்துலேயே சைனாவில் தான் பிக்ஸ் வந்துட்டு ரொம்பவே அதிகமாக இருக்கான். இந்த மாதிரி நிறைய அமேசிங்கான இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸ் தெரிஞ்சுக்கணுமா? மறக்காமல் ஃபேக்ட்ஸ் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, bye.